எல்லோருக்கும் வணக்கம். என் பெயர் என் குடும்பத்தின் அடையாளம். 2A மெயின்ஸ்க்கு ஃபஸ்ட் டைம் நீங்கள் என்ன மாதிரி படிக்கிறீங்க அப்படின்னாக்கா, நான் என்னென்ன ஸ்டடி பிளான் ஃபாலோ பண்ணுறேன், நான் என்னென்ன டாபிக்ஸ் எல்லாம் கவர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோவை அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். இது வரைக்கும் என்னோடய வீடியோவை பார்க்காம இருந்தீங்க அப்படின்னாக்கா, என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னாக்கா, இப்போவே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம எல்லாருமே ஒன்றா சேர்ந்து படிக்கலாம். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் தான் உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்றேன். ரீசனிங்க்கு ரொம்ப நாளாக நான் புக்கு தேடிட்டு இருந்தேன். ஆன்லைன்லேயும் சரி ஆஃப்லைன்லேயும் சரி நிறைய இங்கிலீஷ் மீடியம் புக்ஸ் தான் இருந்ததே தவிர தமிழ் மீடியமுக்கு எனக்கு புக்கு ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன், கிடைக்கல. ஆனால் ஆன்லைனில் டாக்டர் R.S.Agarwal அவங்களுடைய தமிழ் மீடியம் புக்கு வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த புக்கு வந்து நான் ஒரு 4 டேஸ் ஆச்சு ரிசீவ் பண்ணி, எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மோஸ்ட் ஆஃப் the topic வந்து இதுலேயே கவர் ஆகிடுற மாதிரி தான் இருக்குது. ஒரு 4 to 5 topics மட்டும் இதில் கவர் ஆகாத மாதிரி இருக்குது. அது நம்ம வெளி சோர்ஸ்லேருந்து படிச்சுக்கலாம், அது ஒன்றும் நமக்கு பிரச்சனை இல்லை. ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ரீசனிங்கு நமக்கு 40 கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க அப்படின்ட்டு தெரியும் இல்லையா? ஸோ 40 கொஷின்ஸ் அப்படிங்கிறது வந்து நம்ம எந்த ஒரு புக் சோர்ஸும் இல்லாமல் நம்மளால் ப்ராக்டிஸ் பண்ணவே முடியாது. 40 கொஷின்ஸ் அப்படிங்கிறது வந்து சின்ன விஷயம் கிடையாது. அதனால நீங்கள் ஏதாச்சும் ஒரு தமிழ் மீடியம் புக்ஸு ஆன்லைனில் சர்ச் பண்ணி பாருங்கள். நான் நிறைய பார்த்துட்டு ஆனால் கிடைக்கல, இது மட்டும்தான் இருந்தது. ஸோ இந்த புக்கை நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க, நல்லா இருக்குது இந்த புக்கு. இதையே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ரீசனிங் பொறுத்த வரைக்கும் நம்ம நிறைய ப்ராக்டிஸ் பண்ணணும். ஒரு புக் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் நிறைய ப்ராக்டிஸ் பண்ண முடியும். அதே மாதிரி புக் ரெஃபரன்ஸ் இருந்தால் தான் கொஷின்ஸ் வந்து எப்படியெல்லாம் கேட்டிருக்காங்க, எப்படியெல்லாம் கேட்பாங்க அப்படின்ற ஒரு அனலைஸும் நம்மளால் பண்ண முடியும். அதனால நீங்கள் புக்கு வாங்கிக்கோங்க. இல்லை அப்படின்னாக்கா ஏதாச்சும் ஒரு யூடியூப் சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரீசனிங் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய யூடியூப் சேனலில் போட்டுட்ருக்காங்க. பட் கொஷின்ஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இல்லை. இந்த மாதிரி ஒரு புக் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் கொஷின்ஸை வந்து எப்படியெல்லாம் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் ஒரு கிளாரிஃபை பண்ணிவிட்டு நம்மளால் கோ த்ரூ பண்ணுறதுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிச்சிடுங்க. நமக்கு இன்னும் ரிசல்ட்டுக்கு 1 மந்த் தான் இருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். இந்த 1 மந்த்துக்குள்ளே நம்மளால் ஓரளவுக்கு படித்து முடிச்சிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஈஸியாக மூவ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நல்லபடியாக படிங்க, எல்லாருமே போஸ்டிங் வாங்கலாம். All the best, thank you.